லைவ் அப்டேட்டு லைவில் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க 2 பேர் சொல்லுங்கள், பிடிக்காதவங்க 2 பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனந்தி, சாச்சனா, நம்ம Soundharya அவங்க 3 வந்து பேசுகிறாங்க. அப்போ இந்த குட்டி சாத்தா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எனக்கு பிடிக்காத ஆள் யார் அப்படின்னா Soundharya அப்படின்னு சொல்லியிருக்கோம். சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குட்டி சாத்தான் சொல்லும், Soundharya வந்து பாதி நேரத்தில் வந்து நல்லா பேசுவாங்க, ஆனால் மீதி பாதி நேரத்தில் வந்து எனக்கு வந்து புத்தி இல்லை, நான் வந்து ஒரு முட்டாள், உனக்கு வந்து மண்டையில் ஒன்றுமே இல்லை, அறிவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது அவங்க அந்த மாதிரி பேசுகிறது அப்படின்னு சொல்லி இந்த குட்டி சாத்தா வந்து சொல்லுச்சு. அதுக்கு Soundharya வந்து நீ வந்து அந்த மாதிரி பண்ணால் நான் அந்த மாதிரி தான் சொல்லுவேன், எனக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து என்னை புத்தி இல்லாதவன்னு சொல்லும் போது எனக்கு அப்படியே உள்ளேருந்து அப்படியே ஃபயராக கிளம்பி அப்படியே வெளியே வந்து இதாகும் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு சவுண்டு வந்து வேறு லெவலில் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துச்சு. இந்த மாதிரி நீ வந்து என்னை ரோஸ்ட் அப்படிங்கிற பேரில் என்னை வந்து எந்தெந்த வார்த்தை கேட்ட, நீ எல்லாம் மீறி வந்து பேசுனீல அப்படின்னு கேட்டோன்னே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி சாத்தா இல்லை இல்லை எனக்கு வந்து நீங்கள் இந்த புத்தி இல்லாதவன்னு சொன்னாலே எனக்கு அப்படியே இதாயிரும், நான் வந்து அப்படி தான் அப்படின்னு சொன்னேன். அப்போ Soundharya சொல்கிறாங்க, என் கூட நல்லா பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக உன்ட்டு செய்கிற தவறை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் ஜாக்லின் வந்து நிறையா தவறு செய்கிறாங்க, நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் இருக்கோம், ஆனால் நான் அவளை திட்டுவேன், அதே மாதிரி தான் நான் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லை இல்லை நீங்கள் அந்த மாதிரி சொன்னோன்னே எனக்கு வந்து உங்களோட பேசணும்னு தோணாது, எதுக்கு வரணும், எதுக்கு நெஞ்சில் வந்து குத்தணும், எதுக்கு நம்ம மண்டையை காலியாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த குட்டி சாத்தா வந்து சொல்லுது. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, நீ வெளியே வந்து இதே மாதிரி வந்து தப்பு பண்ணாலும் அங்கேயும் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. குட்டி சாத்தானுக்கு வந்து அப்படியே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இவ எப்படி பேசினாலும் நம்மளுக்கு வந்து பதில் கொடுக்குறாளே அப்படிங்கிற மாதிரி. அதாவது சின்ன பொண்ணு இந்த குட்டி சாத்தான், அந்த குட்டி சாத்தானுக்கு என்னென்னா இந்த மஞ்சரி சொன்ன மாதிரி இப்போ குட்டி சாத்தான் வந்து மஞ்சரியோட குட்டி வருஷன் அப்படிங்கிறது உண்மை தான். எதுக்கு எடுத்தாலும் வந்து ஓவராக ரியாக்ஷன் பண்ணுறது, பெரியவங்களை வந்து மதிக்காமல் பேசுகிறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, நீ வந்து பாலில் கூட விஷத்தை கலந்து கொடுத்துருன்னு பேசுறதெல்லாம் வந்து அதெல்லாம் அநாகரிகத்தோட உச்சம். அப்படி பேசினா உன்னை கொஞ்சுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.